வணக்கம். ஷியாவோட குட்டி ஃபார்முக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இன்றைக்கி வந்து கனவு தோட்டத்தில் இருந்த வீடியோ. இந்த கனவு தோட்ட வேலைகள் இருக்கிறதுனால தான் இங்கே வீட்லேயும் தோட்டம் கவனிக்க முடியறதில்ல. அதோடு சேர்ந்து இங்கே குரங்கு ரொம்ப தொல்லை ஆயிடுச்சு. அதில் நான் வந்து ஒரு பூஞ்செடி வளர்த்தா கூட அதில் வந்து ஏறி மிதித்து விளையாண்டு உடச்சிட்றாங்க. அதனால நான் ஃபோக்கஸ் பண்ணவும் முடியல வீட்டு தோட்டத்தில். ஸோ கனவு தோட்டத்தில் வந்து ஓரளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணிகிட்ருக்கேன். வாரத்துக்கு 2 நாள் போயிட்டுருக்கேன். அதனால் இனிமேல் பெரும்பாலான வீடியோக்கள் இங்கிருந்து தான் வரும். வீட்டு தோட்டம் இன்னும் கொஞ்சம் நாள் கழித்து தான் நம்ம ரெடி பண்ணணும். இது வந்து செடி அவரை ஆல்மோஸ்ட் வந்து செடி அவரை வந்து பூத்துடுச்சு. கிட்டத்தட்ட வந்து 3 வாரம் ஆயிருக்குது. 3 வாரத்தில் வந்து பூ எடுத்துருக்குது. அவ்வளோ சந்தோஷம். இது வந்து நான் பிளான் பண்ணி பண்ணலை. எதர்ச்சியாக வந்து மரக்கன்றுகள் 2 நாள் நட்டுட்டு 3வது நாள் போகும்போது கொஞ்சம் வேலை குறைவாக இருந்ததுனால இந்த விதைகளை வந்து அந்த கடையில் கேட்டேன். அம்மா உளுந்து வாங்கும்போது கொடுத்தாங்க. பார்த்தா வச்சு அவ்வளோ நல்லா செழிப்பாக இருக்குது. இதுக்கு கொஞ்சம் இந்த எறும்புகள் மொக்கிது இந்த பூ மேலே. அஸ்வினி பூச்சி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சாம்பல் மட்டும் எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் தெளிக்கணும். தெளிச்சோன்னா ஓரளவுக்கு அந்த அஸ்வினி பூச்சி வராமல் தடுக்கலாம். அதுக்கப்புறம் நம்மளோட சக்கரவள்ளியும் ரொம்ப சூப்பராக அந்தந்த இடத்துல ஒரு பஞ்ச் பஞ்சாக புஷ் மாதிரி வளர ஆரம்பிச்சிடுச்சு. இனி இதை வந்து நம்ம அடுத்து எப்படி படர விடணும் அப்படிங்கிறத பற்றி யோசிச்சு கொஞ்சம் பிளான் பண்ணி பண்ணணும். இதோட வளர்ச்சியுமே வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் டைம் என்னோடய வாழ்க்கையில் என்னோடய தோட்டத்தில் இந்த சக்கரவள்ளி எல்லாம் வர்றதுன்னு நினைக்கிறப்போ ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட மரவள்ளியோட வளர்ச்சியுமே சிறப்பாக இருக்குது. நான் அன்றைக்கி சொன்ன மாதிரி இது கொஞ்சம் வறட்சி தாங்கி வளருது. அதனால நமக்கு தலைவலி இல்லை. நான் வந்து வாரத்துக்கு ஒரு முறை தண்ணி கொடுத்தாலுமே ஓரளவுக்கு செடிகள் வந்து பச்சையாக இருக்குது. வரும்போது நல்லா விட்டுட்டு வந்துடுவேன். இது பாருங்கள், இது வந்து குச்சி மேலே வந்திருக்கிற துளிர். கீழே இருக்கிறது வந்து அந்த மண்ணுக்குள்ளே இருக்கும் இல்லைங்களா, நம்ம பாதி வந்து மண்ணுக்குள்ளே வச்சு தானே நம்ம புதைச்சிருப்போம். அதுலேருந்து கூட துளிர் எடுத்து வந்திருக்குது இந்த மரவள்ளி. இதுவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது அநேகமாக லாங் டேர்முன்னு நினைக்கிறேன். 10 மாதம் ஆகும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து இந்த பயிர் குழிகள் நான் போட்டது எப்படி இருக்குன்னு அப்டேட் காமிக்கிறேன். எதுவுமே முளைக்கலைங்க. நான் இதில் மேலே கருப்பாக தெரியுது இல்லைங்களா, அது எல்லாமே பக்கத்தில் இருந்த களை செடிகளை வந்து அது மேலே பறிச்சு போட்டு வந்தேன். நல்லா தண்ணி விட்டு கீழே மக்கின குப்பையெல்லாம் போட்டு அது கொஞ்சம் தண்ணியை ரீட்டைன் பண்ணும் அந்த மக்கின ஆட்டு உரம். அதெல்லாம் போட்டுட்டு இந்த களை செடிகளை பிடிச்சி மூடாக்கு மாதிரி போட்டுட்டு வந்தேன். பட் அது முளைக்கிறதுக்கு டைம் எடுக்கும். ஒவ்வொரு விதையும் ஒவ்வொரு மாதிரி இல்லைங்களா, ஷெல் வந்து நல்லா கடினமாக இருக்கும். ஸோ இந்த கருப்பாக இருக்கிறதெல்லாம் தான் அந்த நான் போட்ட மூடாக்கு. இதில் மட்டும் பார்த்தோன்னா ஒரு 3 செடி வந்திருக்குது. வெதர் புடலையா பீர்க்கனான்னு தெரியல. அநேகமாக இந்த வாரத்தில் வந்து இதோட முளைப்புகள் எல்லாமே எதிர்பார்க்குறேன். மற்ற அந்த மிதிப்பாகல் எல்லாமே. ஸோ முளைச்சதுன்னா அப்டேட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ப்ரேயர் பண்ணுங்கள். Thank you very much.